வேங்கைவயல் மாதிரி மதுரையிலையும் குடிநீர் தொட்டியில மலம் கலந்துருக்காங்க. அது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இது ஒரு நூதனம். என்ன முறையை இதை குடிநீர் குடிக்கக்கூடியதுல மலம் கலக்கிறன்றது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லை. தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. வேங்கைவயல் நடந்துச்சு, அது பெரிய சிறப்பு குழு வச்சு விசாரணை பண்ணாங்க.
இது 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 ஏற்றுக்கொள்ள முடியாது, பொறுத்து கொள்ள முடியாது, நடக்கக்கூடாத ஒன்று நடந்துகிட்டு இருக்கு திமுக ஆட்சியில் தொடர்ந்து. இதை கேட்க வேண்டிய ஆளு மதிப்புக்குரிய என்னுடைய நண்பர் மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்கள் இதை பற்றி கேட்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு ஆசை. இன்னும் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் எல்லாம் எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிறாங்க. எதெல்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க? கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் சாராயம் குடிச்சது நல்லா இருக்குன்னு சொல்றாங்க இந்த திமுக கூட்டணியில் உள்ள எல்லாருமே. வேங்கைவயல் பிரச்சனை அந்த ஆள போச்சு, என்ன ஆச்சுன்னே கேட்கல. யாரெல்லாம் இதே திமுக கூட்டணியில் உள்ளவங்க. செக்ரட்டேரியட்ல தலைமைச் செயலகத்தில் எல்லாரும் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துறாங்க. யாருடைய ஆட்சியில? திமுக ஆட்சியில. இதுல வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனா எல்லாம் திருப்பி திருப்பி எல்லா கேள்வியும் எங்கள்கிட்டயே வந்து நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுதான் எங்களுக்கும் விளங்காத ஒரு புதிராக தான் இருக்குது. இதுல சொல்றேன், கரூர்ல நாற்பத்தோரு படுகொலைகள் நடந்திருக்கு.
எதிர்கட்சி
போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தோரு படுகொலைகள் கரூர்ல நடந்திருக்கு. யார் காரணம்? யாருடைய ஆட்சி நடந்திருக்கு? மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய ஆட்சியில திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. கூட்டணி கட்சிகள் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வந்து நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க.
இந்த மதுரையில எம்ஜிஆர் சிலையை வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. சேதப்படுத்தி வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணிட்டு இருக்காங்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பொறுத்த மட்டும் இந்த உலகத்துல உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் பொருத்தம் ஒரு பொதுவான ஒரு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரையுமே இந்த ஆட்சியில சேதப்படுத்துறாங்கன்னா இந்த ஆட்சி எவ்வளவு மோசமான ஆட்சியா இருக்கும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.